அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைய தினம் கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகிறது. கந்தசஷ்டி விரதம் பகுதி இரண்டு. இதில் நாம் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், விரதம் இருக்கும் பொழுது எப்படி நாம் உணவுகளை தவிர்த்து, தாமசிக ராஜசீக உணவுகளை தவிர்த்து நாம் சாத்வீக உணவுகளை உட்கொள்ள வேண்டும், அல்லது உணவு உட்கொள்ளாமல் அந்த வைராக்கியத்துடன் நாம் எப்படி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது தெரியும் எல்லோருக்கும். அதே போல் விரதத்தின் போது நாம் ஒதுக்க வேண்டிய குணங்கள், அந்த குணங்களை வந்து வாழ்நாள் ஃபுல்லாகவே ஒ ஒதுக்கி விட்டோம்னா நமக்கு ரொம்பவுமே நிம்மதியாக இருக்கும். இறைவன் வந்து உங்களை தேடி வருவதற்கான ஒரு நல்ல, என்ன சொல்வது, ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கக்கூடியது தான் இந்த விரதங்கள் எல்லாமே. ஸோ விரதங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் ஒதுக்க வேண்டிய குணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா நிறைய இருக்குது. கோபம், ஆசை, பொய், சோம்பல், விமர்சனம், மற்றவங்களை குறை கூறுவது, பயம், பயப்படுறது, இந்த மாதிரி நிறைய குணங்களை நாம் ஒதுக்க வேண்டும். இதில் ஒவ்வொன்றாக விரிவாக பார்ப்போம். இன்று கந்தசஷ்டி விரதம் ஒன்று, நாள் ஒன்று. இன்றைய தினம் நீங்கள் ஒதுக்க வேண்டிய குணங்கள். ஸோ ஒவ்வொரு குணமாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு குணத்தை நீங்கள் ஒதுக்கிவிட்டு வரும் பொழுது, ஏழு நாட்கள் விரதம் முடிக்கும் பொழுது நீங்கள் உங்களை புத்துணர்வாக ஒரு புதிய மனிதராக நீங்கள் உணர்வீர்கள். இந்த நான் சொல்லக்கூடிய பயிற்சிகளையும் நீங்கள் மேற்கொண்டால் நீங்கள் கண்டிப்பாக அந்த குணங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு மனதார நீங்கள் எந்த கடவுளை, இப்போ வந்து கந்தசஷ்டி கந்தசஷ்டி விரதம்ங்கிறதுனால முருகனை நம்ம நினைக்கிறோம். இதை நீங்கள் எந்த கடவுளை வேண்டினாலும் இது போன்று நீங்கள் ஒதுக்க வேண்டிய குணங்களை ஒதுக்கிவிட்டு நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் விரதம் எடுத்துக்கொண்டதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.